ரொம்ப பேசலாம் அன்பு பரிசை பற்றி. ஒரு கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு அந்த திருமண நாள் அல்லது ஏதாவது நாள்ல ஒரு அன்பு பரிசு கொடுக்கலாம். அப்படி காதலர்கள் அன்பு பரிசை மாற்றி கொள்ளலாம். இப்படியாக சில வேளையில திருமணத்தின் போது வேதாகமத்தை கூட கொடுத்து அன்பு பரிசா கொடுத்து மாத்திக்கிற வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இது என்ன அவதிப்படுத்தும் அன்பு பரிசு, அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அநேகமான நேரத்துல சில பேர் கொடுக்கிற பரிசுகளை நாம அவங்க சரியான முறையில சம்பாதித்து நமக்கு கொடுக்குறாங்களா, அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறது இல்லை. பரிசு கொடுத்தா போதும் அப்படின்றதாக நான் நினைக்கிறோம். ஆனா அப்படி அவங்க தெரியாத, அதாவது கர்த்தருக்கு விருப்பமில்லாத ஒரு சம்பாத்தியத்தினால கொடுக்கிற பரிசு அது நமக்கு நிலைக்காதுங்க. ஆண்டவர் அது ஒருபோதும் விரும்புகிறது இல்லை. இன்னைக்கு நம்ம 2 கொரிந்தியர் 8:2 நம்ம என்ன பார்க்கணுமா, சுருக்கமா, தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரணத்துவமாய் கொடுத்தார்கள். இந்த வசனத்தை நம்ம வச்சுக்குமே, அதாவது பரிபூரண சுத்த இருதயத்தோடு, சுத்த உள்ளத்தோடு, நல்ல மனதோடு, சந்தோஷமாய் ஒரு உதாரணத்துவமாய் கொடுக்கும்போது அது தேவன் எவ்வளவு ஆசீர்வாதமாய் நம்ம வழி நடத்துகிறார். ஒரு சிறு கதை ஒன்று பார்ப்போம். உலக எல்லாத்துக்கும் தெரியும், சார்லி சாப்ளின் உலக புகழ்பெற்ற ஒரு மனுஷன், தெரியாதவங்க இருக்காது. அவருடைய பின்னணி வந்து சோகமா இருந்தாலும் அவர் மற்றவங்க முன்னணியில எல்லாத்துக்கும் ஒரு சிரிப்பு காட்டக்கூடிய ஒரு மனுஷன். ஒரு முறை அவருடைய நிகழ்ச்சிக்கு பிறகு சரியான ஜனங்கள், நிறையான கூட்டம், சரியான கூட்டம். அந்த கூட்டத்துல அவர் பேசி முடிச்சு, அவர் அந்த நிகழ்ச்சி படைத்து முடிந்து வெளியாகும் போது சட்டப்பைக்குள்ள கை விட்டார். கையை விட்ட உடனே அந்த சட்டப்பைக்குள்ள ஒரு கடிகாரம் இருந்தது. கையை விட்டு எடுத்து பார்க்கும்போது ஒரு தங்க கடிகாரம், தங்க கடிகாரம் அவர் கையில இருந்தது. சட்டப்பைக்குள்ள இருந்து அவர் எடுத்தார். அது அவருக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. ஏன்னா அவர் கையில கடிகாரம் இருக்குது, ஆனா ஒரு தங்க கடிகாரம் தன்னுடைய சட்டப்பைக்குள்ள இருக்குது. ஒரு அதிர்ச்சி, ஒரு கலக்கம், என்ன நடந்துச்சுங்க அப்படின்னு. ஏனென்றால் அந்த தங்க கடிகாரம் அவருடையதல்ல, அவருடைய கடிகாரம் கிடையாது. அதாவது தனக்கு சொந்தமானது எதையும் நான் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதாக ஒரு திட்டவட்டமான ஒரு முடிவில் இருந்தார். இன்னைக்கு நாம கூட நமக்கு எதாவது கிடைச்சிச்சுன்னா அப்படியே அமுத்திடுவோம் அப்படின்னு தான் சில பேர் நினைப்பாங்க. சொல்ல வேண்டாம், அமுத்திடலாம் அப்படின்னு. ஆனா இந்த மனுஷனும் எனக்கு சொந்தமானது அது வேண்டாம், அது வச்சுக்கொள்ளக்கூடாதுன்னு ஒரு கொள்கையா அவர் இருந்தார். உடனே அவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு கடிதம் எழுதினார். தங்க கடிகாரம் ஒன்று என்கிட்ட இருக்குது, அதன் உரிமையாளர் யாராவது இருந்தா வந்து அதற்குரிய அடையாளங்களை சொல்லி அதை பெற்றுக்கொள்ளலாம் என்று எழுதி பத்திரிகையில விளம்பரம் படுத்திட்டார். ஏன்னா என்கிட்ட ஒரு தங்க கடிகாரம் இருக்குது, அது யாருடைய எனக்கு தெரியல, உங்களோட தான் வந்து வாங்கிட்டு போகணும் போனா அது எல்லாரும் அதை ஆசைப்படுவாங்க. ஆனா அவர் என்ன சொன்னார்னா, அதற்குரிய அடையாளத்தை மட்டும் சொல்லி நீங்க வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சொன்னார். சில நாட்கள் சென்றது. அதை அவர் பைக்குள்ள, அந்த சட்டை பைக்குள்ள போட்டவன் ஒரு கடிதாசம் ஒன்று எழுதி வச்சிருந்தான். அவர் அப்ப பார்க்கல, அது பிறகுதான் பார்த்தாரு. அப்ப அதுல என்ன எழுதிருச்சுன்னா, ஐயா நான் ஒரு திருடன், பக்கா திருடன், ஆனால் உங்களது நான் ரசிகர், தீவிர ரசிகர், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்யா. நான் திருடிட்டு வந்த பொழுது உங்களோட நிகழ்ச்சியில கலந்துட்டேன். அப்ப உங்களை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நான் திருடிட்டு வந்த கை கடிகாரத்தை உங்களுக்கு அன்பு பரிசாக கொடுக்கலான்னு ஒரு சட்டை பைக்குள்ள போட்டேயா. அதை அவரை பார்த்த உடனே கூட்டம் ரொம்ப மிகுதியா இருந்தபடினால உங்ககிட்ட பேச முடியலையா. அங்க கூட்டம் அலமோதிக்கிட்டு இருந்தாங்க, அதனால உங்ககிட்ட பேச முடியல. நான் கடிதத்தையும் கடிகாரத்தையும் சட்டை பைக்குள்ள போட்டுட்டு நான் போயிட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும்னு விருப்பப்பட்டையா, அதை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு. எனவே நான் திருடி வந்த தங்க கடிகாரத்தை உங்க சட்டைக்குள்ள போட்டேன், எனது அன்பான பரிசாக அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றதாக அந்த திருடிட்டு வந்த நபர் எழுதி வச்சிருந்தார்.
இதுல நம்ம ஒண்ணு பார்க்கணுங்க. சில நேரத்துல எதையுமே நான் கண்டுக்கிறது இல்லை. அந்த தங்க கடிகாரத்தை பறி கொடுத்தவன் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ கண்ணீர் விட்டுருப்பான். என்னோட பொருள் போச்சே, விலை உயர்ந்த பொருளாச்சே, போயிருச்சுன்னு எவ்வளோ அங்கலாய்த்து வேதனைப்பட்டிருப்பான். சில வேளையில அந்த மாதிரி பொருளை காணும் போது உயிரும் கூட மாச்சிக்கிறாங்க. ஆனா இங்க சொல்லப்படல, அவன் எவ்வளவு வேதனைப்பட்டா நமக்கு தெரியாது. அடுத்தவரை மனவேதனைப்படுத்தி அவங்க கிட்ட உள்ள பொருட்களை திருடி இன்னொருவருக்கு அன்பு பரிசு என்று கொடுப்பதில் என்ன அன்பு இருக்கிறது? அதை அன்பு பரிசு என்று எப்படி அழைக்க முடியும்? முடியாது. முடியாதுனுங்க, நிச்சயமா முடியாது. இன்னொரு காரியம் உங்ககிட்ட சொல்றேன். இங்க மலேசியாவுல 14 மாநிலம் இருக்குது. அதுல அந்த குறிப்பிட்ட ஒரு மாநிலம் பஹாங்னு ஒரு மாநிலம். ஒரு பெரிய இடம், அது பெரிய நில பரப்பளவு உள்ள இடம், காடுகள் நிறைந்த இடம். அந்த மாகாணத்துல பெந்தோங் அப்படின்னு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்துல காளிமுத்து என்ற ஒரு மனுஷன் இருந்தார். அவர் சிறு வயதுல இருந்து திருடி பொழைக்கிறது அவரோட வேலை. திருடுறது, அடிக்கிறது, அந்த திருடி கொண்டு வந்த பணத்தையோ நகைகளோ வச்சு அவர் பயன்படுத்திக்கிறது. இது இப்போ உள்ள கதை இல்லைங்க, ஒரு 40-50 வருஷத்துக்கு மேல. இங்க மலேசியா நாளிதெல்லாம் அந்த டைம்ல அதை தான் போட்ட பெந்தோங் அவருடைய புனை பேரு பெந்தோங் காளி. அவர் இருக்கிற டவுன் பேரு பெந்தோங், அவர் பேரு காளிமுத்து, காளி பெந்தோங் காளி. கடைசியில பிடிபடாம இருந்தார். கடைசியில் நிறைய அக்கிரமம் செஞ்சிருக்காரு, நிறைய அநியாயம் செஞ்சிருக்காரு. இதுல வர அவர் திருடி வந்த பணத்தை அல்லது பொருட்களை இல்லாதவங்களுக்கு கொடுப்பாராம். அங்குள்ள ஏழை இளைஞர் தமிழ இந்தியர்கள் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் கொடுப்பாராம். அப்போ ஒரு நாள் சரியான நேரம் கிடைச்சது அரசாங்கத்துக்கு, அல்லது போலீஸ்காரங்க தகவல் கிடைச்சது. சுத்தி வளைச்சு அட நாய் சுடுற மாதிரி சுட்டு அந்த மனுஷனை சாவடிச்சிட்டாங்க. அப்ப அவர் பர்ஸில் செக் பண்ணும்போது புத்தன், இயேசு, காந்தி இந்த 3 பேர் இருக்கிற படம் அவர் பர்ஸில் வச்சிருந்துருக்காரு.
இது எவ்வளவு பேர் எப்படிப்பட்ட தவறுகள்லாம் பண்றாங்க. புத்தனையும் காந்தியும் சேர்த்து இயேசு படத்தை நடுவில் வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த மாதிரி திருடி தான் பொழைச்சாங்களா? அப்படி பார்த்தா இல்லை. ஆனா அந்த மனுஷன் அதை வச்சுக்கிட்டு இதையே எல்லாத்தையும் காமிச்சு திருடி திருடி அவருக்கும் நல்ல ஒரு பணம் கிடைச்சது, மற்றவங்களும் கொடுத்து உதவுனாரு. கடைசியில அவர் செஞ்சதெல்லாம் அக்கிரமம் என்பதை நிரூபித்து அவர் நாய் சுடுற மாதிரி சுட்டு சாப்பிட்டுட்டான். அது ஒரு அன்பு பரிசா? அருமையானவர்களே, இயேசுவின் சீடர்கள் 12 பேர். ஒருவன் யூதாஸ் காரியோத். இயேசுவை அவன் முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். வேதம் திட்டவட்டமா சொல்லுது, முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். அதற்கு அவன் கூலியாக பெற்ற பணம் 30 வெள்ளிக்காசு. அந்த காசை பெற்றுக்கொண்டு பிற்பாடு ரொம்ப மனசாப்பட்டான். காட்டி கொடுத்துட்டேனே, குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்தேனே அப்படி சொல்லி ரொம்ப வியாகுலப்பட்டான. மன்னிப்பு கேட்கலீங்க. அவன் வியாகுலப்பட்டான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேனே அப்படி சொல்லி அந்த கூலியாக பெற்ற 30 வெள்ளி காசு கொண்டு போயிட்டு விட்டு அடிச்சான். அதுல என்னங்க வந்துருது? அந்த 30 வெள்ளி காசுக்காக நம்முடைய பரமன் இயேசுவை அவன் காட்டி கொடுத்தான். முத்தத்தினால முத்தம் கொடுத்து 30 வெள்ளி காசை வாங்கிட்டு முத்தத்தினால காட்டி கொடுத்தான். அதை விட்டு எறிஞ்சிட்டா அந்த பொல்லாத நாசமானவர்கள் விட்டு விடுவாங்களே இயேசு கிறிஸ்துவ. ஆனாலும் அதனால் அவனுக்கு ரட்சிப்பு கிடைத்து விடுமா? நான் குற்றமில்லாத ஆட்டுக்குட்டியா காட்டி கொடுத்துருந்தேன், ரத்தத்தை காட்டி கொடுத்துருந்தேன் அப்படின்னு விட்டு அடிச்சான் 30 வெள்ளி காசை, அவனுக்கு ரட்சிப்பு கிடைச்சிடுமா? கிடைக்கவே கிடைக்காதுங்க. கடைசி வரைக்கும் அவன் மன்னிப்பு கேட்க. நாமும் எப்பொழுதாவது இயேசுவை மறுதலித்து அவர்களை அவருடைய கட்டளைகளை மீறி திருடியோ அல்லது தவறான வழியில் சம்பாதித்த பணத்தை கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுத்து செய்த பாவத்தை ஈடுகட்ட முயற்சிக்கிறோமா?
இன்றைக்கு பாவ மன்னிப்பு அப்படின்ற பேர்ல நிறைய பேரு கெடா வெட்டுறதும் அது வெட்டுறது இது வெட்டுறோம் அப்படின்னு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய பாவங்களை தீர்ப்பது ஒரே ஆட்டுக்குட்டியாக அவர் ரத்த சிந்தி மரித்தார். ஆனா இன்னைக்கும் ஜனங்க உலகத்தார் ஆட்டை வெட்டுறது பாவத்துக்கே அது தெரியல, அதை வெட்டி பரிமாறும் போல ருசியோட சாப்பிட்றதுக்காக பெரிய கூட்டம் அங்க இருக்குது. இப்படிப்பட்ட அநீதியான காரியங்கள் வந்த பணத்தை தேவாலயத்துக்கு நம்ம கொண்டு போகக்கூடாது, காணிக்கை பெட்டிகளை போடக்கூடாது. அது எவ்வளவு பாவமான காரியம். ஆண்டவத்தோட திருடாதே, திருடு வேண்டாம் அப்படின்றாரு. இன்னைக்கு அந்த வயசான பெண்மணி அவங்க கிட்ட இருந்த பணத்தை தான் போட்டாங்க. இன்னைக்கு தவறான வழியில சம்பாதித்த பணத்தை கர்த்தருக்கு காணிக்கையா கொடுத்து செய்த பாவத்தை ஈடுகட்ட நம்ம முயற்சிக்கிறோமா? ஒரு முறை பஸ்ல பிரயாணம் செய்ய ஒரு வாலிபன் பஸ் டிக்கெட் எடுக்கல. அந்த டிக்கெட் கொடுக்கிற ஒரு ஏமாத்தி ஏமாத்தி இருந்தான். டிக்கெட்டுக்காரன் வந்து வேற எங்கன்னா பூந்து போய் உட்காந்துருது. அப்படி இப்படி இருந்து கடைசி வரைக்கும் டிக்கெட் எடுக்கல. அவன் பிரயாணம் போகக்கூடிய இடம் வந்தது, அவன் இறங்கிட்டான். பின்னர் தான் செய்த தவறான காரியத்துக்காக, நான் செய்தது தவறு என்று அறிந்து அந்த பயண சீட்டுக்குரிய பணத்தை கோயில் உண்டியில போய் போட்டான். இங்க அது தவறான முறையில நீ அது கொடுத்துருக்கணும். அங்க பஸ்ஸுக்காரங்க டிக்கெட்டுக்காரங்க அது கொடுக்காதபடிக்கு அது திருட்டு பணம் தான். கொடுக்காதபடிக்கு அது வச்சிருந்தே திருடி தானே, திருட்டுத்தனமா தானே வந்தா திருட்டு பணம். அதை கொண்டு போய் கோயில்ல போட்டிய, உண்டியல்ல போட்டிய, உனக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும்? மற்றவர்களை வேதனைப்படுத்தி ஏமாற்றி கொள்ளையடித்து ஆண்டவருக்கு காணிக்காக கொடுப்பதை ஆண்டவர் ஒருபோதும் விரும்பவும் மாட்டார், அங்கீகரிக்கவும் மாட்டார். உங்க உழைப்புல, நம்முடைய உழைப்புல வாங்கி கொடுக்கும் ஒரு சிறிய பரிசா இருந்தாலும், நீங்க கொடுக்கிற காணிக்கை சிறிய தொகையா இருந்தாலும் அதுல சந்தோஷமும் மன நிறைவு இருக்குங்க. சந்தோஷமா கொடுக்கிறோம்.
இன்னைக்கு எத்தனை பேர் வேலை செய்யாதவங்க, வயசானவங்க காணிக்க போறதுக்கு ஆயத்தமா இருக்காங்க. அவங்க இருக்கிற கையில் இருக்கிற காசை ஆண்டவருக்காக கொடுக்கணுமே, இந்த ஊழியத்துக்காக கொடுக்கணுமே, ஒரு வைராக்கியத்தோட போடுறாங்க. சில வேலை செய்யற நபர்கள் இதை கொடுத்துட்டா அடுத்த வேலைக்கு என்ன சேர்த்து, அடுத்த செலவு இருக்குத அப்படின்னு கூட ஒரு சிலர் எண்ணி பார்க்கறாங்க. அருமையானவர்களே, ஒரு வசனம் சொல்றது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். இன்னைக்கு எவ்வளவு வந்தாலும் நமக்கு பத்தாது, இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்றதாக. ஆனா அதெல்லாம் நிறுத்தி தெய்வ பக்திக்கு நம்ம ஆளாகணுங்க. அதுவே தேவனுக்கு தரும் இன்ப பரிசு, அன்பு பரிசு. ஒரு சகோதரருடைய காரியத்தை படிக்கும்போது ரொம்ப வேதனைப்பட்டேன். என்னன்னா, அவரு மனசுல நினைச்சிட்டாரு, நான் நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு. அது நடந்தது. நல்லா படிச்ச ஒரு நல்ல வேலை கிடைச்சிது. எனக்கு அந்த கம்பெனியில கை நிறைய சம்பளம் கிடைக்குன்னாரு, நினைச்சாரு, நடந்தது. இப்ப எனக்கு ஒரு அழகான ஒரு வீடு வாங்கணும், இந்த பணத்தை சேர்த்து வச்சு ஒரு அழகான வீடு வாங்கினாரு. எல்லாம் வாங்கியாச்சு. இப்ப அவருக்கு தேவையானது ஒரு துணை. எனக்கு ஒரு அழகான மனைவி வேணும் அப்படின்னாரு. அதுவும் ஒரு கிடைச்சிச்சு. அவர் ஆண்டவர்கிட்ட வைக்கலைங்க, ஆண்டவர்கிட்ட வைக்கல. இதெல்லாம் ஒரு சொந்தமா நினைச்சு சேர்த்துக்கிட்டது. ஒரு அழகான மனைவியும் கிடைச்சது. அப்புறம் நமக்கு சந்தோஷமா இருக்கிறது, குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு அப்படின்னு ரெண்டு பிள்ளைகள் வேணும் எதிர்பார்த்த மாதிரி ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க கிடைச்சு. எல்லாம் வளர வர பருவத்தில் இருக்கும்போது அவர் இன்னும் கூட சம்பாதிச்சார், நிறைய சம்பாதிச்சார். ஐயோ, நம்ம வீட்டுல அந்த ஹோம் தியேட்டர் இல்லையே, ஹோம் தியேட்டர் வாங்கி போட்டார். நமக்குன்னு ஒரு காடி வேணும், குடும்ப காடி, குடும்ப காடி வாங்கியாச்சு. வீட்டுல அளவில்லாத பொருட்கள் நிறைய அடுக்கிட்டாங்க. மனைவி சொன்னாங்க, ஏன் போதுங்க போதும். அதுக்கு தான் அந்த வசனம், போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். என்னதான் நம்ம தவறு பண்ணலாங்க சிறு வயதுல இருந்து, ஆனா நேரம் வரும்போது அதெல்லாம் நினைச்சு பார்த்து உதறி தள்ளிட்டு இனி பாவ வாழ்க்கை வேண்டாம்னு ஆண்டவர்கிட்ட வரணும். இந்த சகோதரன் அப்படி செய்யல, உன்ன வேணும் உன்ன வேணும். அப்ப மனைவி சொன்னாங்க, சர்ச்சுக்கு போலாங்க, எங்க ஒரு சர்ச்சுக்கு போலாம் வாங்க அப்படின்னு. இல்ல இல்ல, சனிக்கிழமை தான் எனக்கு டபுள் சம்பளம், நான் அதையும் விட்டுட்டா அப்புறம் ரெண்டு ரெண்டு சம்பளம் கிடைக்காது, நீங்க வேணா போங்க, நீங்க வீட்டுல தான் இருக்கீங்க, நீங்க வேணா போங்க அப்படின்னு.
அருமையான கடைசி வரைக்கும் அந்த சகோதரன் அந்த பொருள் மேலேயும் பணத்து மேலேயும் வச்சிருந்த விசுவாசத்தை நம்பிக்கை ஆண்டவர் மேல வைக்கவே இல்லை. காலம் கடந்தது. அந்த ரெண்டு பிள்ளைங்க ஒரு ரூபத்துல இறந்து போனாங்க. அதை நினைச்சு வேதனைப்பட்டு தன்னுடைய மனைவி இறந்து போனாங்க. 3 பேரும் மரிச்சு போயிட்டாங்க. இப்ப தான் மட்டும் தான் இருக்கிறது. உன்னை சம்பாரிச்சு என்ன செய்ய போற நீ? வரும்போது கொண்டு வந்தது ஒண்ணு கொண்டு வந்தது இல்லை, போகும்போது ஒண்ணு கொண்டு போவதில்லை. ஆனா அந்த மனுஷன் கடைசி வரைக்கும் நினைக்கவே இல்லை. சேர்ச்சுக்க போல, அந்த பாவ மன்னிப்பும் செய்யல, ஆண்டவரும் ஏற்றுக்கல. இப்படி ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் அந்த குடும்பத்தில் நடக்கும் போது நாம கொஞ்சம் எழுந்து நின்று பார்க்குங்க, நின்று பார்ப்போம், யோசனை பண்ணி பார்ப்போம், சிந்திச்சு பார்ப்போம். இப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு வேணுமா? போதும் என்கிற மனதில் உன்ன வேணும். சில பேருக்கு இது உண்ண வேணும், ஆனா பத்தாது உண்ண வேணும் அப்படின்னு. போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தி மிகுந்த ஆதாயம். இந்த கடைசி காலத்துல நம்ம எதை தேடலாம் நினைக்காதுங்க. ஒரு வார்த்தை இருக்கு, மனிதனை நம்பாதே, அவன் விலகி செல்வான். நேரத்தை நம்பாதே, அது கடந்து செல்லும். இறைவன் நம்பு, இயேசுவை நம்பு, அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஜீவனுமாய் இருக்கிறார். அகிலிருந்து அருமையானவர்களே, இந்த செய்தி முடிக்கும் முன்பாக இப்படிப்பட்ட அன்பு பரிசை கொடுக்க நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? நான் பைபிள் வாங்கினதே கிடையாது. என்னுடைய ஆரம்ப காலத்துல போதகர் மூலியமா ஒரு இலவசமா ஒரு பைபிள் கிடைச்சு, அது வச்சிருந்தோம். இலவசமா கிடைச்ச பைபிள் அது. அதன் பிறகு ஒரு சில பைபிள் வரும்போது எனக்கு அவ்வளோ அது பைபிள் நல்லா இல்லை, அப்படியான கோலமானலாம் இருந்தது. என்னுடைய அக்கா மக எனக்கு ஒரு பைபிள், எனக்கு மட்டும் இல்லை என் பிள்ளைங்களுக்கும் விலை உயர்ந்த பைபிள், அது மலேசியா காசு ஒரு 80 வெள்ளி 70 வெள்ளிக்குள்ள பைபிள் கூட இன்னும் அந்த பைபிள் இருக்கு. அது ரொம்ப ரொம்ப பாவிச்சிட்டேன், ரொம்ப வச்சுட்டேன், அது வச்சிருக்கிறேன். நான் வேற ஒரு பைபிள் பார்க்குறேன். ஒரு அன்பு பரிசா என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க போயிட்டு அவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க. இப்படிப்பட்ட அன்பு பரிசு கொடுக்கும் பொழுது நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. அந்த சந்தோஷம் தான் ஆண்டவருக்கு வேணும். நம்ம அன்பு பரிசா கொடுக்கிற ஒவ்வொரு காணிக்கையும் தசம்பாகவும் கர்த்தருக்கு நம்முடைய வேலையும் அவருக்கு செய்யக்கூடிய ஊழியங்களை அன்பு பரிசா நம்ம செய்யணுங்க. கர்த்தர் உங்களை அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.
ஆமென். Brother, closing prayer கூட பண்ணி.
சொல்லுங்கம்மா.
க்ளோசிங் ப்ரேயர் பண்ணிடுங்க பிரதர்.
Okay, okay. மேலே வானத்தையும் கீழே பூமியையும் அதில் யாதொன்றையும் நியாயமாக, அருமையாக, அன்பாக, அழகாக, நேர்த்தியாக சிருஷ்டித்து உங்க சாயலை போல எங்களையும் படைச்சீங்களப்பா. அதுக்கு நாங்க கோடி ஸ்தோத்திரம் சொல்றோம் ஆண்டவரே. ஏன் உங்களை போல நாங்க இருக்கணும் அப்படின்னு எவ்வளோ முயற்சிக்கிறோம்பா. இந்த பாவ வாழ்க்கை எங்க விடல தகப்பனே. ஐயா, நாங்க இப்ப கூட ஆண்டவரே உம்முடைய பாதத்துல விழுந்து கிடக்கிறோம். நீர் எங்களை பாக்குறீங்கப்பா. உம்முடைய கண்கள் பூமியில உலாவிக் கொண்டிருக்கிறது. பாவிகளான எங்களை நீ அப்போ தேர்ந்தெடுத்துட்டீங்கப்பா, அதுக்காக நன்றி. இந்த பாவ வாழ்க்கை வேண்டாம் என்று நாங்க முடிவெடுத்துறோம் ஆண்டவரே. நீங்க சீக்கிரம் உம்முடைய சீக்கிர வருகைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாக நான் இருக்க எங்களை பலன் தாங்கப்பா. இது ஆண்டவரே, நாங்கள் உமக்கு அன்பு பரிசாக எதை கொடுக்க போறோம்? நீர் சொன்ன அந்த காரியங்கள் ஊழியத்தை நாங்கள் செய்ய போறோம் ஆண்டவரே. அதுதான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிற அன்பு பரிசு. இதுல எதுவுமே நிலைக்காதப்பா. நாங்க சம்பாதிச்சது எதுவுமே நிலைக்காது. எல்லாம் மாயை, எல்லாம் வீணாகி போகிறோம். ஆனால் உங்க மேல வச்ச நம்பிக்கை, விசுவாசம், அன்பு அது மாறாதுன்னு நீங்க சொல்றீங்கப்பா. அது மட்டும்தான் எங்களுக்கு வேணும். அந்த மாறாத அன்பு, அந்த அன்பு பரிசா எங்களுக்கு கிடைக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி. இதோ இந்த சபையில கூடியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்புவிக்கிறோம்பா. பேர் பேராக தொட்டு ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. யார் யாருக்கு என்ன தேவை என்ன என்பது எனக்கு தெரியாதப்பா. நீர் நல்லவர், ரொம்ப நல்லவரப்பா. நீர் எல்லாருக்கும் சகாயம் செய்கிற தேவன். எல்லாரோட தேவையும் சந்திங்கப்பா. இந்த குழுவில் யாருக்காவது வலி வேதனை இருக்கலாம், கால் வலி, கை வலி ஏதாவது இருக்கலாம்ப்பா. அந்த வலிகளை சுலபமாக நீக்கி போட்டு அவங்க ஆரோக்கியத்தோடு பலத்தோடு இருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஐயா, நாங்க நல்லா இருந்தா தான் ஊழியம் செய்ய முடியும். நாங்க நல்லா இருந்தா தான் நாங்க பேச முடியும். நாங்க நல்லா இருந்தா தான் நடக்க முடியும். அதனால எங்களை மொத சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. நாங்க அநேகருக்கு சென்று இப்படி செய்திகளை சொல்ல எங்களை பலன் தாங்கப்பா. நன்றி, நன்றி அப்பா, நன்றி. உமக்கு மறைவானது ஒன்றுமே இல்லைப்பா. நீங்களே வழிநடத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் இனிய பேரில் அன்பு தகப்பனே, ஆமீன், ஆமீன்.
ஆமென்.